ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் முதலாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஆற்றில் இருந்து விளையாடுவோங்களைச் சேற்றால் எறிந்து வளை துகில் கைக்கொண்டு காற்றின் கடியனாய் ஓடி அகம் புக்கு மாற்றமும் தாரானால் இன்று முற்றும் வளைத்திறம் பேசானால் இன்று முற்றும். அசோதையே, நாங்கள் ஆற்றங்கரை மணலில் விளையாடிக் கொண்டிருந்தோம். இக்கண்ணன் அங்கு வந்து எங்கள் மேல் சேற்றை எடுத்து வீசி எறிந்தான். நாங்கள் ஆற்றின் கரையில் வைத்திருந்த வளையல்களையும் சேலைகளையும் வாரி எடுத்து கொண்டு காற்றிலும் கடிய வேகத்துடன் ஓடி வீட்டுக்குள் புகுந்து மறுபேச்சு ஏதும் பேசாமல் நிற்கிறான். எங்கள் வளையல்களையும் சேலைகளையும் கொடுக்கிறேன் என்றோ கொடுக்க மாட்டேன் என்றோ ஏதும் கூறவில்லை. நாங்கள் இவனது செய்கையில் இன்று அறிந்து விடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.